Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எங்கள் ஊர் பாரம்பரிய மருந்து சோறு cooking vlog தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. இது வந்து கொஞ்சமாக செய்து காட்டியிருக்கேன். தேங்காயோடு அரைக்கிறதுக்கு பாதாம் ஊற வச்சுருக்கேன், தால்ச்சாக்கு புளி, அப்புறம் சிக்கன்லாம் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் உரிச்சாச்சு, அப்புறம் பருப்பு ஊற வச்சாச்சு, முட்டை வைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன், மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மார்னிலேருந்தே ஆரம்பிச்சிட்டேன் நான். மார்னிங் வந்து ஆட்டுக்கால் பாயா மாதிரி வச்சேன், தோசை பரோட்டாவோட சர்வ் பண்ணலான்னு சொல்லி. இப்போ வந்து ஒரு ஆறு கால் துண்டு போட்டு எடுத்திருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு மூழ்கிற அளவு தண்ணி, ரெண்டு டீஸ்பூன் வீட்டு மசாலா சேர்த்துருக்கேன், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்க்குறேன். கொஞ்சம் மல்லித்தூள்லாம் சேர்க்கும்போது திக்னஸ் கொடுக்கும், அதுக்காக. ஜீரகத்தூள் ஒரு டீஸ்பூன், அப்புறம் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் பெரிய காலாக இருந்ததுனால வேகிறதுக்காக. அப்புறம் வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம் ஒரு கையளவு சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய தக்காளி ஒரு நூறு கிராம் இருக்கும், அதை மிக்சியில் பல்ஸில் வச்சு சுற்றி சேர்த்துருக்கேன். ஏன்னா இப்போ உள்ள தக்காளியெல்லாம் துண்டு துண்டாக கிடக்குது. கொஞ்சம் மல்லிக்கீரை, ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். முதல்ல காலை வந்து இப்படி ஒரு அரை மணி நேரம் வேக வச்சுக்கணும், அப்புறம்தான் தாளித்து கொட்டணும். நீங்கள் பிரியமானா தேங்காய் பாலோ தேங்காவோ அரைச்சி சேர்த்துக்கலாம். நான் கறிக்கு தேங்காய் அரைக்கும்போது கொஞ்சமாக சேர்ப்பேன். இப்போ வந்து வேக வச்சிடலாம். இது ஒரு அரை மணி நேரம் வேகட்டும். விசில் வருது, அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. ஒரு ரெண்டு மூணு விசில் வந்தாலும் சிம்மில் வச்சுருங்க. அப்புறம் வந்து நான் விங்ஸும் வாங்கியிருந்தேன், ஒரு ஹோல் சிக்கனும் வாங்கியிருந்தேன். ஸோ அந்த விங்ஸை வந்து பேக் பண்ணலான்னு நினச்சிருந்தேன். அதுக்காக தான் இப்போ கட் பண்ண போகிறேன். இப்படி இருக்குல்ல, அதை வந்து இடையில இருக்கிற அந்த ஸ்கின்னை கட் பண்ணிவிட்டு சைடில் இருக்கிற அதை அந்த ஸ்கின்னையும் கட் பண்ணி இப்படி தனியாக பிரித்து கட் பண்ணி வச்சுக்குவேன் நான். இந்த பாருங்கள், நான் கட் பண்ணுறேன். இப்படி தான் விங்ஸை வந்து கட் பண்ணணும். அந்த ஸ்கின்னை எடுத்துகிட்டு விளிம்பில் எதுவும் இருந்தாலும் அதையும் கட் பண்ணிவிட்டு ரெண்டாக போட்டுக்கோங்க. சிக்கன் விங்ஸ் ஃபுல்லாக கட் பண்ணி அப்புறம் மஞ்சள் தூள்லாம் போட்டு அலசி தண்ணி வடிய வச்சுட்டேன். இதை வந்து பேக் பண்ணுறதுக்காக சிக்கன் விங் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து நாட்டுக்கால் வெந்துடுச்சு பாருங்கள். அந்த போனை விட்டே சதை கலண்டுடுச்சு, பார்க்கவே தெரியுது, சூப்பராக வந்துடுச்சு. இதில் இப்போ இது வரைக்கும் உப்பு போடல, தேவைக்கு உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து சைட் பை சைட் தோசையும் சுட்டுட்ருக்கேன். சும்மா கல் தோசை மாதிரி தான் சுடுறேன், ரொம்ப கிறிஸ்பாக சுடல. இப்போ உப்பு போட்டாச்சு. மிளகுத்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் காரத்துக்கு போட்டுக்கலாம். மிளகு மட்டும் ஃபைனலாக தான் ஆட் பண்ணணும். கொஞ்சம் மல்லிக்கீரையும் போட்டு அதை வந்து கொதிக்க விட்டுடலாம். இப்போ வந்து நான் ஆட்டுக்கறிக்கு வந்து நான் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். அதிலேருந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும் நான் இந்த ஆட்டுக்கால் பாயாக்கு சேர்க்க போகிறேன். கால் கப்பு வரைக்கும் சேர்த்துக்கலாம் நீங்கள். என் பையன் ரொம்ப தேங்காய் சேர்க்க வேண்டாம், சால்னா மாதிரி ஆக்குறீங்க அப்படின்னு சொன்னதுனால கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நல்லா கொதித்து தேங்காய் வாடை வடங்கினதுக்கப்புறம் நம்ம தாளிக்கணும். இங்கே ஏற்கனவே மத்தியானத்துக்காக சிக்கன் கூட்டு பண்ணிகிட்ருக்கேன். இது ஒரு ஹோல் சிக்கன் வாங்கினேன்னு சொன்னேன்ல, அதுதான்.
ஸோ சிக்கன் கூட்டும் ரெடி ஆகிடுச்சு. நம்ம ச சேனலில் சிக்கன் கூட்டு ரெசிபி இருக்குது. ஃபைனலாக கொஞ்சம் மல்லிக்கீரை மிளகுத்தூளும் போட்டுக்கிட்டேன். இப்போ எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் நான் மிளகு சேர்க்குறேன். இப்போது கூட்டு ரெடி ஆகிடுச்சு. தோசை சுட்டுட்ருக்கேன். ஆட்டுக்காலும் ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து தால்ச்சாக்கு வந்து போனு கொஞ்சம் கொழுப்பெல்லாம் போட்டு வெந்துட்டுருக்கேன். இங்கே பருப்பு காய்கறியெல்லாம் சைட் பை சைட் போட்டுட்டேன். புளியெல்லாம் விட்டாச்சு. மசாலாத்தூள், இஞ்சி பூண்டு, ஏலம்பட்டை கிராம்புத்தூள், காய்கறி, புளி, பருப்பு, அப்புறம் வேக வச்ச எலும்பு, அது கொஞ்சம் மசாலா, ஏலம்பட்டை கிராம்புத்தூள் போட்டு வெந்து சேர்த்துருக்கேன். நம்ம சேனலில் தால்ச்சா நாலஞ்சு வகை இருக்குது. இப்போ எல்லாம் சேர்ந்து கொதிக்கட்டும். இது ஒரு குக்கிங் விலாக் மாதிரி தான் நான் ஷூட் பண்ணேன். ஏற்கனவே சேனலில் ரெசிபிஸ் இருக்கிறதுனால திரும்ப திரும்ப காட்ட வேண்டான்னு. இப்போ வந்து ஒரு முக்கால் கிலோ மட்டனுக்கு ஒரு நூறு மில்லி எண்ணெய், ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு, ஒரு ஒரு டீஸ்பூன் ஏலம்பட்டை கிராம்புத்தூள், அப்புறம் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இங்கே முக்கால் கிலோ மட்டனை வந்து நான் மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ஒரு நூறு கிராம் பெருசு நல்லா பழுத்த தக்காளி சேர்த்து மேரினேட்டான மட்டன், மசாலாத்தூள், இஞ்சி பூண்டு, உப்பு, தயிர் போட்டு விரவி வச்சுருக்கேன். ஏற்கனவே நம்ம சேனலில் மட்டன் சால்னா ரெசிபிலாம் இருக்குது. அப்புறம் இங்கே தால்ச்சா நல்லா கொதித்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தாளித்து கொட்டிடலாம். நான் தாளிக்கும்போது கொஞ்சோண்டு மிளகாத்தூள் எண்ணெயில் சேர்த்து அந்த தாளிப்பை சேர்ப்பேன். ஏன்னா மிளகாத்தூள் ஆக்சுவலாக தால்ச்சாக்கு சேர்க்கலை, வீட்டு மசாலா தான் சேர்த்துருக்கேன். அதனால் மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன் நான். இப்போ தால்ச்சா மட்டன் போன் தால்ச்சா ரெடி ஆயிடுச்சு. நம்ம சிக்கன் கூட்டு வச்சாச்சு. மட்டன் சால்னாக்கு நான் குக்கரில் ஏற்றிட்டேன். இப்போ வந்து முட்டை அவிய போட்டிருக்கேன். நாங்கள் நாலு பேருங்கிறதுனால ஒரு நாலு முட்டை அவிய போட்டிருக்கேன். மருந்து சோறுக்கு வந்து எல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். மருந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கலக்கி வச்சுருக்கேன். அரை கிலோ அரிசி தான் ஆக்க போகிறேன். ஸோ ஒரு நூறு மில்லி நல்லெண்ணெய், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு நறுக்கி சேர்த்துருக்கேன். அது பெரிய பல். ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு, ஒரு டீஸ்பூன் ஏலம்பட்டை கிராம்புத்தூள் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் மல்லி, புதினா, ஒரு மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் மருந்து பொடி தண்ணியில் கலந்து வச்சுருக்கேன், அதை சேர்க்கணும். இப்போ தாளிசத்துலேயே போட்டு சிம்மில் வச்சு இந்த மருந்தை வேக விடணும். இது எப்படி நொழு நொழுன்னு இருக்குது பாருங்கள். சாலியல் சதக்குப்பையெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப நொங்கு மாதிரி இருக்கும் மருந்து தண்ணியில் கலந்த உடனே. இப்போ மருந்து நல்லா வெந்து வருது பாருங்கள். அப்படியே கிரானியூல் கிரானியூலாக பிரியும், எண்ணெய் பிரியும். அப்போது வந்து மருந்து வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு சின்ன மீடியம் சைஸ் தேங்காய், இங்கே வந்து ஒரு ஸ்மால் பாக்ஸ் தேங்காய் துருவல் கிடைக்கும், அதை பால் எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து ஓரளவு பாலும் ஓரளவு தண்ணியும் சேர்க்க போகிறேன்.
அரை கிலோ அரிசிக்கு அதுக்கு ரெண்டு அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தேவைக்கு உப்பும் போட்டுக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். நல்லா நுரகூடி வரும்போது அரிசியை தட்டணும். வீட்டு அரிசி நான் வந்து புழுங்கல் அரிசி, தஞ்சாவூர் புழுங்கல் அரிசி தான் யூஸ் பண்ணுறேன். இதில் ஒரு நாலஞ்சு துண்டு ரம்பலை போட்டுக்கிட்டேன், மணமாக இருக்கும். இப்போ அரிசியை ஊற வச்சு தண்ணி வடித்து வச்சாச்சு. வீட்டில் யூஸ் பண்ணுற சாதாரண புழுங்கல் அரிசி ஒரு ஐம்பது கிராம் உளுந்தும் நல்லா ஊற வச்சு சேர்த்துருக்கேன். அரிசியோட முட்டை வெந்துடுச்சு. இப்போ வந்து அரிசியும் நல்லா ஊற வச்ச உளுந்து அரை கிலோ அரிசிக்கு ஒரு ஐம்பது கிராம் உளுந்து சேர்த்துருக்கேன். இது கொதி வரட்டும். இங்கே அதுக்குள்ளே மட்டன் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நான் ஒரு அரை கப் தேங்காய், ஒரு ஏழு எட்டு பல் முந்திரி, ஒரு பத்து பதினஞ்சு பல் பாதாம். முந்திரியை விட பாதாமும் சேர்த்து அரைங்க, சூப்பராக இருக்கும். தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இங்கே மருந்து சோறுக்கு வந்து ரைஸும் உளுந்தும் ஊற வச்சுருந்தோம்ல, அதை தட்டிட்டேன். இப்போ வெந்து அரிசி மேலே வருது பாருங்கள். உளுந்து நல்லா ஊறினதுனால அரிசியோடையே வெந்துடும். இப்போ இது புழுங்கட்டும். இங்கே மட்டனுக்கு தேங்காய் சேர்த்துட்டேன். இது நல்லா தேங்காய் வாடை மடங்கணும். அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். கொதி வந்தோடனே அப்போ தான் எண்ணெய் வெளியே வரும். இப்போ வந்து மருந்து சோறுக்கு ஒரு ஐம்பது கிராம் கருப்பட்டி உருக்கிக்கிட்டு இருக்கேன். சோறு வந்து மேலே வந்துடுச்சு. ஒரே ஒரு முட்டை வந்து கொடி போல் அடித்து விடணும். ஒரு கிலோ அரிசினா ரெண்டு முட்டை விடுவேன். இது அரை கிலோ அரிசிங்கிறதுனால ஒரே ஒரு முட்டையை அடித்து ஊற்றி அப்படி ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அது அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் கிடக்கும் முட்டை. இப்போ வந்து கருப்பட்டி வந்து ஒரு ஐம்பது கிராம் உருக்கிட்டு இருக்கேன்ல, அதை வந்து இனிப்புக்கு சேர்க்கணும். இந்த மருந்தோட வேகத்தை குறைக்கிறதுக்கு தான் அந்த கருப்பட்டி சேர்க்குறோம். சூப்பராக இருக்கும். அரிசி, உளுந்து, மருந்து, அப்புறம் கருப்பட்டி, முட்டை எல்லாம் சேர்க்குறோம். கறி சால்னாவும் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் மேலே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். நம்ம நூறு கிராம் நல்லெண்ணெய் சேர்த்தோம், நூறு மில்லி நல்லெண்ணெய். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். பாருங்கள், பூண்டெல்லாம் முழுசு முழுசாக இருக்குது. சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சும்மாவே மருந்து சோறை பிடிச்சி பிடிச்சி சாப்பிட்லாம். இப்போ வந்து கறி நல்லா வெந்து எண்ணெய் வந்து பிரிஞ்சிடுச்சு. தேங்காய் வடையும் மடங்கிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து வேக வச்சு தோல் எடுத்த முட்டையை நான் சேர்த்துட்டேன். எங்கள் ஊரில் மருந்து சோறுனா மட்டன் முட்டானம், முட்டை போட்டு முட்டையோடு தான் மட்டன் பரிமாறுவோம். சூப்பராக இருக்கும். ஸோ மட்டன் முட்டானமும் ரெடி ஆயிடுச்சு. முட்டை அந்த மருந்து சோறுக்கு சாப்பிடும்போது நல்லா இருக்குங்க. மருந்து சோறு பரிமாறுறா இருந்தால் முட்டை மட்டன் போட்டு ஒரு சால்னா, தால்ச்சா, ஒரு சுருட்டு கறி வச்சுருங்க. நான் வந்து சிக்கன் சுருட்டி வச்சுருக்கேன். இதான் இன்றைக்கி மெனு. பிடிச்சா like, share, comment and subscribe. இன்றைக்கி மார்னிங் cooking vlog பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்.